Rani நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில நம்மளோட இணைஞ்சிருக்காங்க உண்மையான மூத்த பத்திரிகையாளர் nakeerangopal அவர்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிகழ்ச்சியில வந்துட்டு ஒரு நிகழ்ச்சியில சொல்லியிருந்தீங்க, இப்ப வரவங்க போறவங்க எல்லாரும் மூத்த பத்திரிகையாளர்.
செல்லா செல்லா
ஸோ அதனால உண்மையான மூத்த பத்திரிகையாளர்,
இல்லை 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 உழைக்கும் பத்திரிகையாளர்.
உழைக்கும் பத்திரிகையாளர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மூத்த பத்திரிகையாளர் எவ்வளோ பேர் இருக்காங்க, அதெல்லாம் கிடையாது. அது வேறு. இப்போ நாய் வையெல்லாம் மூத்த பத்திரிகையாளர் சொல்ல ஆரம்பிச்சிச்சு. அதனால் நம்ம எதுக்கு வம்பு, நம்ம ஏன் மூத்த பத்திரிகையாளர் இல்லை, ஏதோ உழைக்கிறோம், கஞ்சி குடிக்கிறோம், அவ்வளோதான். சொல்லுங்கம்மா.
வணக்கம் சார். கூசை முனுசாமி வீரப்பன் இந்த வெப் தொடர் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் வந்துட்டு ட்ரெண்டிங் அண்ட் இதை பற்றின டாக் தான் சார் போயிட்டே இருக்கு.
ஆ
ஏன்னு பார்த்தோன்னா இது வரைக்கும் நிறைய ஆவணப்படங்கள் வந்திருக்கு வீரப்பன் பற்றி. ஆனால் இதில் வந்துட்டு அவரே பேசுகிறார் டைரக்டாக. இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப அதிசயமாக ஆச்சரியமாக பார்க்குறாங்க அவர் தரப்புல இருந்து பேசும்போது. எங்களுக்கு என்ன கேள்வினா, அவர் கொல்லப்பட்டு கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள், டூ தௌசண்ட் ஃபோரில் கொல்லப்படுறாரு. So twenty years two thousand twenty ஃபோருக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ இந்த மாதிரி ஒரு வெப் தொடர் எப்படி ஏற்கனவே பிளான் பண்ணதா?
ஆன்லைனில் ரூம் போட்டால் யோசிக்கிறோம் அப்படிலாம் இல்லை. தொண்ணூற்றி மூணில் நம்ம பார்க்குறோமா முத முத வீரப்பன் எப்படி இருக்கான், எப்படி இருப்பார் அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு எல்லாருக்குமே தெரியும்.
ம் ம்
நக்கீரன் வெளியே கொண்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் தொண்ணூற்றி மூணு அந்த படம் எடுத்த உடனே தான் ஒரு இருபத்தி ரெண்டு பேர் ஒரு பயங்கரமாக கண்ணி வெடி வச்சு கொல்றாரு.
இருபத்தி மூணு பேர், இருபத்தி ரெண்டு பேர்.
இருபத்தி ரெண்டு.
ஓகே
அதில் வந்து ஒம்பது பேர் தமிழ்நாட்டுக்காரங்க, மிச்சம் வந்து கர்நாடகா. அதில் வந்து பொதுமக்கள், அதான் இன்ஃபார்மர்ஸும் சேர்ந்து தான். அப்போது வீரப்பன் தலைக்கு நாற்பது லட்ச ரூபா விலை வச்சிடறாங்க. வீரப்பன் தலைக்கு நாற்பது, அர்ஜுனனுக்கு இருபது லட்ச ரூபா, கோவிந்தனுக்கு இருபது லட்ச ரூபா, இப்படி பிரகடனப்படுத்துகிறாங்க. இப்போ எவன் வீரப்பனை பார்த்தவனெல்லாம் கொல்லுவான், அப்படி ஆயிடுச்சு சுச்சுவேஷன். மொத மொத படம் எடுத்ததுக்கே இப்படி. இப்போ எடுத்துட்டு என் தம்பி சுப்புன்னு தம்பி, அவரோட ஒரு சேர்ந்து ரெண்டு மூணு பேர், சுப்பு தான் இந்த முத முத படம் எடுக்கிறதுக்கான காரணகர்த்தா அவன் தான். அவனுடைய அவன் வந்து ஒரு ட்ரைபல் தம்பி, என்ற நம்மகிட்ட இருந்தவர், இருக்கிற பையன் இப்பயும் இருக்கார்.
ஓகே
அந்த ட்ரைபலுங்கிறதுனால அந்த வீரப்பன், கோபிநத்தம் இதெல்லாம் அந்த காட்டுக்கு பக்கத்து காட்டுக்காரங்க. அந்த லிங்க் எடுத்து தான் வீரப்பனே கேட்டு விட்டேன், நக்கீரனை வர சொல்லுங்கள், நக்கீரனை பேட்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி.
ஓகே
அப்போது எடுத்தாச்சு, வந்தாச்சு. வந்தால் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டு ஃபிலிம் ரோல் வந்த உடனே இந்த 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 செய்தி வந்துடுச்சு.
ம் ம்
இப்போ ஃபிலிம் ரோலை கழுவுறதுக்கே எவனும் தைரியம் வேணும்ல.
ஏன்னா அப்ப வந்துட்டு சந்தன கடத்தல் வீரப்பன் அப்படி இப்படி பயங்கரமா வரும்.
வீரப்பன் எப்படி இருப்பான்னு நானே பார்க்கணும்.
இப்ப பேசி பேசி நீர்த்து போயிருச்சு. அந்த இது வந்துட்டு அந்த பயம் அந்த சமயத்துல இருந்த அளவுக்கு வந்துட்டு இப்ப அந்த இது இல்ல. அப்ப வந்துட்டு பயங்கரமான ஒரு
இல்லை, அவர் இல்லை இல்லை அதனால் அதனால் இது முதல்ல நம்பிக்கையாக ஒரு ஆள்கிட்ட போட்டு முதல்ல வெளியே கொண்டு வர்றதுக்கான பாடே எங்களுக்கு பெரிய பாடாகி போச்சு. நீங்கள் கையில் இருக்கிற இது இந்த ரோட்டில் இருக்கிறவன் தேடப்படுற குற்றவாளினா நீங்கள் போலீஸுக்கு தெரிஞ்சால் முடிஞ்சே, கையில் வச்சிருக்கிறவனையும் தூக்கிடுவாங்கல்ல.
ம், ம்.
ஏன்னா அப்போ ஜெயலலிதா ஆட்சி, தேவாரங்கிறவர் ஒரு பெரிய பவரில் இருக்கார், வெறிகொண்ட ஆள் அவர். அப்போ என்ன பண்ணோம், நான் இப்போ ஃபிலிம் ரோலை கழுவுறதுக்கே நான் பெரும்பாடுபட்டேன். அது எங்கள் என் ஃப்ரெண்டு ஒருத்தர், மதன் ஒருத்தர், அவர் தான் ஸ்டூடியோ வச்சுருந்தார். அது வந்து அவர் போலீஸுக்கு பிரிண்ட் போடுறவர்.
ம், ம்.
அவர்கிட்ட இப்போது அவரை அவர்கிட்ட சொல்லி புரிய வச்சு பண்ணணுன்னா நான் இரவு தான். ஏன்னா மற்ற நேரம் பூரா போலீஸ்காரன் நடமாட்டம் இருக்கும். ஏன் வேறு ஸ்டூடியோ போகல,
அதான் அவர்கிட்ட இருந்து தகவல் போகுன்ற அச்சம்லாம் உங்களுக்கு கிடையாது.
அவன் எனக்கு தெரிஞ்ச ஆளுங்கிறதுனால சொல்லிக்கலாம்.
ஓகே. ம், ம், ம்.
மற்ற ஸ்டூடியோக்காரங்கிட்ட சொல்ல முடியாதுல்ல, ஏன்னா அவங்க எப்படின்னு தெரியாது.
ஓகே.
அவங்க மேலே நம்பிக்கை இல்லாமல் இல்லை, இவர் தெரிஞ்சவர்.
ம், ம்.
போவேன் வருவேன் போவேன் வருவேன். ஏ என்ன வந்து வந்து போகிறேம்மா, இல்லை இல்லை நான் வரேன் அப்படிம்பேன். எதுவுமே கீழே ஆட்டோவில் தான் இருந்தேன். என் ஃப்ரெண்டு இன்ஜின் ஆட்டோ ஒன்று இருந்தது, அதில் தான் உக்காந்தேன். நைட் பத்து மணிக்கு தான் போய் தட்டி, எப்பா கழுவணுன்னேன். ஏ அவன் அவன் சரக்கு அடிச்சுட்டு சரக்கெல்லாம் கீழே ஊற்றிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருந்தான். இந்நேரம் நான் என்ன பண்ணுவேன், முடியாது, தசு புசுனா எப்படியோ சரி பண்ணேன், போட்டாச்சு. பிரிண்ட் பண்ணால் அவன் மீசை என்னை மாதிரியே மீசை வச்சு ஒருத்தன் இருக்கான்.
எப்படி சார் இருந்தது மொத முறை அந்த போட்டோ பாக்குறீங்க? அவரும் மீச நீங்களும் மீச, மனசுல என்ன தோணுச்சு பார்த்த உடனே?
அதான் இதுக்கே ரெண்டு இல்லைங்க, இதுக்கே ரெண்டு வழக்கு போடுவாங்களே அந்த அம்மா அப்படின்னு யோசித்தேன். எனக்கு அது ஒரு பெரிய ஆச்சரியமாகவும் ஆச்சரியமாக இருந்துச்சு. அதே நேரம் அந்த போஸ் உட்காந்துருக்கான், அந்த இதெல்லாம் பார்க்கல, அந்த ஜபர்தஸ்தியோடு உட்காந்துருப்பார் மனுஷன். ஒரு ஒரு தில்லான ஒரு ஆளாக உட்காந்துருந்தான். அதுக்காக நான் கொன்னது இருபத்தி ரெண்டு பேரும் கொன்னதெல்லாம் நியாயப்படுத்தலை. முத முத பார்க்குறேன் நான். இப்போ இந்த இது வந்ததுனால இந்த எடுத்துகிட்டு வந்த தம்பிகள் எல்லாமே கொஞ்சம் தலைமறைவாயிட்டாங்க. ஏன்னா போலீஸுக்கு போதுமே வந்துச்சு, இவன் தான் இருக்குது, அப்போ இவன் தான் இவனை பிடிச்சா தூக்கிடுவாங்கன்னு தூக்கலான்ட்டு நினச்சிட்டாங்களா, முடிஞ்சிச்சே. அப்போ அவங்கெல்லாம் தலைமறைவு, எல்லாத்தையும் தலைமறைவாக்கிட்டோம். இப்போ தொண்ணூற்றி மூணு இதாச்சா, தொண்ணூற்றி மூணு அப்படியே போச்சு. தொண்ணூற்றி நாலில் மூணு பேரை கடத்தின அப்படி அது வீரப்பன், அதுவும் ஜெயலலிதா ஆட்சி தான்.
ம்.
அப்போ வந்து ஒரு பெரிய மீடியேஷன் போச்சு. கலெக்டர் சி சங்கர்னு ஒருத்தர், சி வி சங்கர்னு ஒருத்தர் தான் மீடியேட் பண்ணார்.
அவர் தலைமையில் மீடியேஷன் போச்சு. தேவாரம் அந்த பக்கம், அந்த பக்கம் சங்கர் பிதரி, இவங்கெல்லாம் அங்கேயே இருக்காங்க. மீடியேஷன் இப்போ மீடியேஷன் பண்ணால போலீஸ்காரங்க என்ன வேலை அப்படி யாரும் கேட்கல,
ம்.
நமக்கும் தெரில. ஏன்னா அவன் அங்கேருந்து பரிசலில் பேபி வீரப்ப வருவான். வந்தவுடனே அவன் பரிசலில் இறங்கினோடனே கேட்டது நக்கீரன் யாருன்னு கேட்டு, நம்ம பையன் ஒருத்தன் மகரன் இருந்தார், அவன்கிட்ட ஒரு கேசரை கொடுத்து கிளம்பிட்டார். உள்ளே போய் அவங்களுக்கு சில வேலையை கொடு.
எப்படி சார் அந்த ரீச் எப்படி நக்கீரன் யாருன்னு கேட்டு கொடுக்குற அளவுக்கு அப்ப எப்படி அந்த ஒரு ஓகே.
அதான் முதல்ல படத்தை நம்ம தானே எடுத்திருக்கோம். எடுத்து தொண்ணூற்றி மூணு, இது தொண்ணூற்றி நாலில் இல்லை, உலகம் பூரா அவன் படத்தை கொண்டு போயிட்டோம்ல.
ம் ம். ஓகே.
அப்போ அவன் நக்கீரன் தான் பண்ணியிருக்கான். அவன் நக்கீரனை கூப்பிட்டு தான் முதல்ல கொடுக்குறான், படம் கொடுக்குறான்.
ம் ம்.
இப்போ நக்கீரன்காரங்க படத்தை போட்டு உலகம் பூரா பெருசாக கொண்டு போயிட்டாங்க. அப்போ அந்த நக்கீரனை தானே அவனுக்கு அவனுக்கு நக்க தெரிஞ்சது வந்தது.
திரும்ப வந்து
அதுக்கப்புறம் பேபி வீரப்பன் உள்ளே போனார். மறுபடியும் அர்ஜுனன் வந்தான். இதெல்லாமே மீடியேஷனை தூது போயிட்டு போயிட்டு வராங்க. வந்த அர்ஜுனன் வந்தவுடனே இவங்க ஐசோலேட் பண்ணிட்டாங்க. அவன் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது அவனுக்கு உடம்புல தொடைவாள்னு ஒன்று வந்ததுனால அதை ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ம மயக்க மருந்தெல்லாம் கொடுத்து அவன் துப்பாக்கியில் எடுத்துகிட்டு அவனை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே.
ஆஸ்பத்திரி அரெஸ்ட், அது அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கிடையில் அந்த மூணு பேர் ஒரு ஃபைன் மார்னிங் ஒரு பத்து மணி பதினொரு மணி இருக்குன்னு வச்சுங்களேன். டிவியில் தேவாரம் உட்காந்துருக்காரு, அந்த மூணு பேர் உட்காந்துருக்காங்க. எஸ், நாங்கள் காப்பாற்றிட்டோம் மூணு பேருன்னு தேவாரம் அறிக்கை கொடுக்குறாரு. என்னடா அது? அவன் கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் ஆச்சு. கர்நாடகா அவர் சங்கர் பிதரின்னு ஒருத்தர், அவர் yes we only rescue the three person அப்படின்னு அவர் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அவங்கள வச்சுக்கிட்டு
ம் ம்.
நான் என்ன அது ரெண்டு பேர் அதுக்குள்ளே சண்டை போடுறாங்க. அப்போ என்னென்னு போய் பாருங்கள், வீட்டில் போய் அந்த கடத்தப்பட்டவங்களை போய் என்னென்னு கேளுங்கன்னு சொல்லி அனுப்பிவிட்டேன். என் தம்பி மகரன் தான் போனார். அப்போ தான் சொன்னான், அவர் ரொம்ப கோபமாக இருந்தாராம். யார்? சிதம்பரம் கடத்தப்பட்ட டிஎஸ்பி, இவங்க காப்பாற்றுனதாக சொன்னாங்கல்ல, போலீஸ்காரன் புத்தியை போலீஸ்காரன்ட்டே காமிச்சிட்டான் அந்த ஆள்.
ஓ.
நான் வந்து நான் என்னுடைய திறமையில் நான் ஆள்களை வந்து என்ன நடந்திருக்குன்னா, பேச்சுவார்த்தை போயிட்டே இருக்குது. போயிட்டே இருக்கும்போது இந்த பக்கம் கலெக்டர் பேச்சுவார்த்தை நடக்குது, இந்த பக்கம் ஆறாயிரம் எட்டாயிரம் போலீஸ் வந்து உள்ளே இறங்குது. எப்படி தூது? இந்த இந்த போலீஸை நம்பி தான் நானும் தூது போகிறேன். எப்படி பாருங்கள், ஆறாயிரம் போலீஸ் உள்ளே இறங்குதான். அதை வந்து இவர் பார்த்து அந்த இடத்துல வீரப்பன் இல்லை போல், அவர் வேறு எங்கேயோ இருந்திருக்காரு. இந்த கடத்தப்பட்டவங்களோட மூணு வீரப்பன் ஆட்கள் இருந்திருக்காங்க. ஐயந்துரை, ச ரங்கசாமி, ஒரு மூணு பேர்.
இந்த இவர் பார்த்துட்டாரு, யார்? கடத்தப்பட்ட சிதம்பரநாதன் போலீஸ் தானே, போலீஸ்காரன் வர்றதை இவர் ச கவனிச்சிட்டாரு.
ம், ம். பார்த்துட்டாரு.
யோ வந்துட்டாங்கய்யா, நம்மளையும் கொண்டு என்னையும் கொண்டு உங்களையும் கொண்டுருவாங்க, நீ ஒன்றும் இல்லையா, நீங்கள் வாங்க, நீ இனிமேல் தப்பிச்சு போக முடியாதுன்னு சுற்றி வளைச்சிட்டாங்க. நீங்கள் ஒரு வழி சொன்னீங்கன்னா நான் அப்படியே போய் நான் சி வி சங்கர் சார்ட்ட உங்களை ஒப்படைச்சிட்றேன், உங்களுக்கு தண்டனை இல்லாமல் பார்த்துக்கிறேன், சரணடைஞ்சிடலாம், ஏன்னா வேறு வழி இல்லை, சுட்டு கொன்றுவாங்க அப்படின்னு அவர் அவர் தான் இந்த மூணு பேருடைய மனநிலையை மாற்றி அவங்க சொன்ன அந்த ஒத்த அவங்களுக்கு சில பாதைகள் தெரியும் இல்லையா போலீஸ், அதுக்குள்ளே அப்படியே போய் கலெக்டர்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க.
ம். அங்க உள்ள இருந்து
யார் இவர் கொண்டு போய் இவங்க வீரப்பன் ஆட்கள் என் பேச்சை நம்பி வந்திருக்காங்க, இவங்களுக்கு எதுவும் தண்டனை எல்லாம் பார்த்துங்க அப்படின்னு சொல்லி நான் தான் கொண்டு போய் ஒப்படைச்சேன். காலையில் பார்க்குறேன் தேவாரம் வந்தார். வந்தவர் எஸ் உட்கார வச்சார், பத்திரிக்கைலாம் கூப்பிட்டாரு. என்னைய வச்சுக்கிட்டே நான் தான் காப்பாற்றினேங்கிறாரு. நான் பேசாமல் நம்மளை பேச விடலை. எல்லாம் எவ்வளோ அயோக்கியத்தனம். உண்மையிலே நான் வந்து நான் பண்ணலைன்னா எங்களை சுட்டு கொண்டிருப்பாங்க, அவங்களையும் சுட்டு கொண்டிருப்பாங்க. நான் உள்ளே இருக்கேன்னு தெரிஞ்சும் போலீஸ்காரன் உள்ளே வந்திருக்கானா அப்போ எங்களை கொல்லணும் தானே வந்திருக்காங்க, எவ்வளோ பெரிய அநியாயம் அப்படின்னு சொல்லி ஒரு அப்படியே குமைக்கிறாரு. அதை நம்ம அட்டையில் போட்டோம். நாங்களாக தான் தப்பித்து வந்தோம், போலீஸ் எங்களை காப்பாற்றவில்லைன்னு ரிசம்பர்நாதன் படத்தை போட்டோம். அதுக்கு அந்த மாதிரி அவருக்கு அவார்டு என்ன தெரியுங்களா? என் நக்கீரனில் கொடுத்ததுக்காக அவரை கொண்டு போய் சிறுமுகையிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர், பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர். ஏன் நக்கீரனுக்கு கொடுத்தேன்? யார் இதே தேவாரம் பண்ணவார். அப்புறம் அவர் இப்போ இல்லை, அவர் இது தொண்ணூற்றி நாலாச்சா தொண்ணூத்தஞ்சு. இதுக்கிடையில் இவன் கையில் இருந்த அர்ஜுனன் அவர் என்ன ஆகிறாரு, இறந்துடுறாரு.
ம்.
இறந்துறாருன்னா இவங்க கொன்னுடுறாங்க, சைனைடு வச்சு கொன்னுடுறாங்க. யார்? அர்ஜுனனை தம்பியை. அவன் வெகுன்றான், சைனைடு எப்படி என் தம்பி கைக்கு வந்துச்சு, அவன் எப்படி சாவான், ஆமாம் அப்படின்னு கொதிக்கிறான்.
வீரப்பன். ம்.
அதுக்கு பழிவாங்க ஒரு மூணு பேரை கடத்துறான், ஒரு மூணு வாட்சர்கள்.
ம்.
அது கடத்தி அதுக்கு நிறைய இது வந்து தொண்ணூற்றி அஞ்சில் அப்பையும் ஜெயலலிதா ஆட்சி. அவன் அப்போ நிறைய கண்டிஷனை போடுறான். என்னையை பார்க்க வரவன், என்னையை தேடி வரவன் சிவப்பு கலர் புல்லட்டு, சிவப்பு ஆஜானுபாவமாக இருக்கணும், சிவப்பு கலர் சட்டை போட்டிருக்கணும், கழுத்தில் வெள்ளை மாலை, வண்டியில் வந்து வெள்ளை கொடி இருக்கணும், தொப்பி சிவப்பு தொப்பி எல்லாம் போட்டுட்டு என்னை வந்து பேச வரணும் அப்படின்னு சொல்லி அவன் கண்டிஷன் கொடுக்குறான். இதுக்கு ஏற்ற மாதிரி இவங்க ஒரு ஆளை ரெடி பண்ணி, உடனே ரெடி பண்ணல, அது போயிட்டே இருக்குது.
ம்.
நாங்கள் எல்லோரும் அங்கே சுற்றி இருக்கோம், என்ன நடக்குது?
ஒரு மணி மணியக்கார் ஒரு ஆளை பிடிச்சி அவர் புல்லட்டில் டட டட டடன்னு போவார். எல்லாம் நடந்துச்சு. கொஞ்ச நேரம் போனவர் திரும்பி பஸ்ஸில் வந்து இறங்குவார். என்னடான்னா இல்லை வண்டி பஞ்சர் ஆயிடுச்சுன்னு இறங்குவார். அவர் உள்ளே போகல. இப்படியே போயிட்டு இருந்தது. திடீர்னு சங்கர் பிதாரின்னு ஒரு அந்த இவர் கர்நாடகாக்கார், we rescue the three பர்சன்னு ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
ம்.
இதனோட தேவாரத்தை காணுமே என்ன, அவர் இங்கே இருக்கார், இங்கேருந்து அவர் தூர்தர்ஷன் கொடுக்குறாரு, நாங்கள் தான் காப்பாற்றணும் அப்படிங்கிறாரு. ஐயோ மறுபடியும் என்ன நடந்தது போய் பாருங்க அப்படின்னு போய் கேட்டு சொன்னோம். அப்போ தான் அவன் சொல்கிறான். அப்போ வந்து என் தம்பி ஜீவா தங்க தம்பி தான் பேட்டி எடுத்தார். அந்த மூணு பேர் சொல்கிறாங்க, சார் உள்ளே இருந்தோம் சார், அவன் கன்னடத்தில் கன்னடத்தில் பேசுகிறான், அவராக ஜெயப்ப யாரோ ஒருத்தவங்க பேட்டி எடுத்தாங்க.
ம்.
நாங்கள் உள்ளே இருந்தோம், உள்ளே இருக்கும்போதே போலீஸ்காரங்க உள்ளே வராங்கன்னு செய்தி வந்துச்சு. அப்போது கோ தேவாரங்காரு சரி இவர் வீரப்பங்கார் ரொம்ப கோவப்பட்டார். பேசிகிட்டு இருக்கும்போதே உள்ளே ஆள் அனுப்புகிறாங்க பாரு போலீஸ்காரன், அவன் புத்தி, அதனால் எங்களை கொண்டு வந்து ஆளு கையில் ஐயாயிரம் ஐயாயிரம் கொடுத்தாரான். யார்? வீரப்பன்.
ம்.
ஒரு ஓரமாக கொண்டு வந்து விட்டுட்டு இப்படியே தப்பிச்சு போயிருங்க, நாங்கள் அப்படி போயிடுறோன்னு போயிட்டார். நாங்கள் ஒன்றும் டயர்டாகி நடந்து டயர்டாகி ஒரு ஓரமாக உட்காந்தோம் காட்டில். அந்த பக்கமாக ஒரு ஒரு ஜீப் வந்துச்சு. அந்த ஜீப்லேருந்து கன்னடம் பேசி கொஞ்சம் இறங்குனாங்க, எங்களை சுட வந்தாங்க. நான் தான் சொன்னோம், ஐயோ என்னை சுட்டுறாதீங்க, நாங்கள் தான் எங்களை தான் கடத்தினா அப்படின்னு சொன்னோம். டக்குன்னு எங்ககிட்ட ஒரு ரெண்டு பேரை காவலுக்கு போட்டு மறுபடியும் ஜீப் எடுத்து போயிட்டாங்க. போனவங்க வேன் நிறைய பத்திரிக்கைக்காரங்களை கூப்பிட்டு வந்தாங்க. அங்கேயே வச்சு அது கன்னடக்காரங்க நாங்கள் தான் காப்பாற்றணும்னு சொல்லி பேட்டி கொடுத்தாங்க. தமிழ்நாடுக்காரங்க காமிக்கல, அதான் விஷயம்.
சார், அ இந்த படம் வந்துட்டு ம், ம்.
முடிஞ்சா இப்போ தொண்ணூத்தஞ்சாச்சு. தொண்ணூற்றி ஆறு ஆட்சி மாற்றம்.
ஓகே.
அப்போ தான் அந்த சரண்டரு இந்த கேசட்டு இதெல்லாம் வந்துச்சு. தொண்ணூற்றி ஏழில் ஒம்பது பேர் கடத்தல், அப்புறம் தூது பயணம். தொண்ணூற்றி எட்டு ரெண்டாயிரத்தில் மறுபடியும் ராஜ்குமார். ராஜ்குமார் இதில் ஆ தொண்ணூற்றி எட்டில் என்னாச்சு, என் மேலே ரெண்டு கடத்தல் வழக்கு திமுக பிரிவிலே போட்டாங்க. ரெண்டாயிரத்தில் ராஜ்குமார் நான் போக மாட்டேன்னு சொல்கிறேன். அப்புறம் போக சொன்னாங்க. சரின்னு போயிட்டோம். போ என்னை போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு ஜெயலலிதா ஒரு அறிக்கை விடுது, nakeeran கோபாலை அனுப்பாதாங்குது. நான் என்னை பற்றி அந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு நான் கோர்ட்டுக்கு போகிறேன். கோர்ட்டு வந்து எனக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்தாங்க. இப்போ வே போயாச்சு, ராஜ்குமார் வந்தாச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலுக்கு இந்த அம்மா மேனிஃபெஸ்டோவில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் nakeeran கோபால் மீது நடவடிக்கை எடுப்போம்னு போடுது. nakeeran மீது நடவடிக்கை எடுப்போம்னு அது மேனிஃபெஸ்டோவில் பண்ணுது.
ஆட்சி வந்துச்சு, ஓட ஆரம்பித்தோம். எங்கள் ஆள்கள் எல்லாருமே தலைமறைவு, நானும் தலைமறைவு. ஒரு பையனை வீட்டிலேருந்து தூக்கிட்டாங்க. இன்னொரு பையன் சிதம்பரத்தை இது கேரளாவில் ஒரு ரெண்டரை வருஷம் இருந்தான் தலைமறைவாக. இன்னொரு பையன் மேலே மர்டர் கேஸு, ஒரு பையன் இன்னொரு மர்டர் கேஸு, என் மேலே மூணு கடத்தல் வழக்கு, நாலு கடத் நாலு சே நாலு கடத்தல் வழக்கு, மூணு மர்டர் கேஸு, ஒரு பொடா வழக்கு, ஒரு ஆயுத வழக்கு. என் தம்பியின் மேலே ரெண்டு பேர் மேலேயும் தடா தடா வழக்கு, கொலை வழக்கு, மொத்தம் ஆறு பேர் மேலே எல்லாம். இப்போ நான் ஒரு வருஷம் ஜெயில், ஒம்பது மாதம் ஜெயிலு, ஒவ்வொருத்தனும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஜெயிலு. இப்போ இதுலேருந்து தாண்டி நாங்கள் வர்றதுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆச்சு, ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டாச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மறுபடியும் ஆட்சி, ஜெயலலிதா ஆட்சி. ஒரு மேட்ரு போட்டதுக்காக ஆயிரம் பேர் ஆஃபீஸ் வந்து அடித்தாங்க. அதில் ஒரே நாள் இரநூத்தி அறுபத்தோரு எஃப்ஐஆர். அங்கேருந்து அதை முடிச்சுட்டு அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு எனக்கு எவ்வளோ காலம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் என் மக சொல்லிச்சு, இந்த மாதிரி இப்போ வீரப்பன் டாக்குமெண்ட் எடுக்கலாமான்னு கேட்டாங்க. அப்படி யோசித்தேன். ட்ரை பண்ணுங்கள், ஆனால் ரொம்ப கஷ்டமே என்ன. இல்லைப்பா நான் பண்ணுறேன்னா. அப்புறம் டீம் அவன் நல்ல டீம், ஒரு மூணு பேர் மகளுக்காக தான் இது பண்ணது.
ஸோ உங்க மகளுடைய இதுக்காக. ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு இடையில கோவிட்டு, இப்போ இதான் தரணும். ஏன் இத்தனை வருஷம் கழிச்சுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன்.
ஓகே, ஓகேங்க சார்.
வணக்கம் Rani Online நேயர்கள் அனைவருக்கும் நக்கீரனின் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.